அனைவருக்கும் வணக்கம். சின்ன மருமகள் நியூ பிரமோ. போஸ் வந்து பண்ண தப்பை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்குமே ஒரு மாதிரி பயமும் பதட்டம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து தான் கல்யாணத்துக்கான வேலைகள் எல்லாம் நடந்துட்டுருக்கோம். ஆதாரத்தோடு சேது வந்து நிற்கிறாங்க. அப்பா நான் சொல்கிறது எல்லாமே உண்மைப்பா, போஸ் அந்த மருந்து கொண்டு வரல, தமிழ் செல்வி கொண்டு வந்திருக்கா அப்படின்றாங்க. என்னைய சொல்கிற சேது? ஆமாப்பா, இவங்க யாருன்றது உங்களுக்கு தெரியலப்பான்றாங்க. அந்த மலைப்பகுதியில் இருந்தவங்க தான்ப்பா இவங்கன்னுவாங்க. ஐயா வணக்கம் ஐயான்றாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம்னு. இங்கே பாருங்க ஐயா, அந்த மலைப்பக்கத்துலேருந்து அந்த மூலிகை மருந்தை எடுத்துகிட்டு வந்தது இந்த பொண்ணு தான்றாங்க. ஆனால் இவங்களுடைய தலையை அடித்து எந்த மருந்தை இவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்ட்டு எல்லாமே சொல்கிறாங்க. அப்பா இவங்க சொல்கிற அத்தனையுமே உண்மைன்னுவாங்க. போஸ் இருந்துட்டு இல்லை இல்லை இவங்க சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்ட்டு எதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ராஜாங்கம் கோவப்பட்டு போஸ் காரணத்திலே பல ஆறுன்னு ஒன்று விழவும் போஸ் போய் கீழே விழுந்துருவாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு அண்ணே இவங்களாம் ஏதோ வந்து பிளான் பண்ணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. அப்பா நீங்கள் இவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த 1 லட்ச ரூபாய் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்தேன்ப்பா. ஏன்னா நீங்கள் யாருக்கிட்டையும் ஏமாந்து போகக்கூடாதுப்பான்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த போஸ் நல்லவன் கிடையாதுப்பா. அந்த மூலிகை மருந்தை எடுத்துகிட்டு வந்து Tamil செல்வி அங்கே என்ன நடந்ததுன்னு நீ சொல்லு. ஆமாம்மா நான் தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ பின்னாடி என் தலையில் வந்து யாரோ அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்பா. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவன் தான்ப்பா அதை எடுத்திருக்கான், இவங்களுமே வந்து கண்ணால் அதை பார்த்துருக்காங்க அப்படின்வாங்க. ராஜாங்க இதெல்லாம் கேட்டு கோவப்படுறாங்க. கொஞ்சம் சேர்த்து லேட்டாக வந்திருந்தா கூட நான் தப்பான ஒரு முடிவு எடுத்திருப்பேன், போயும் போயும் இவனுக்கு அந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து நான் முட்டாளாக இருப்பேன் அப்படின்ட்டு ராஜாங்கம் ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ண இவனை நம்ம சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி கோவப்படுறாங்க ராஜாங்கம். ராஜாங்கம் அடுத்து ஈஸ்வரிக்கும் அவங்க பையனுக்கும் என்ன மாதிரியான தண்டனையை கொடுக்க போகிறாங்கன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.